Hello, welcome to Nature with Maya channel. இன்றைக்கி நம்ம வீட்டு வேலைகளை ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக ஆக்கக்கூடிய அஞ்சு டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிப் நம்பர் ஒன், நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி கவர்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் திங்ஸ் இருக்கும். அந்த கவரை வந்து முடிச்சு போட்டு வைப்போம், பேண்டு போட்டு வைப்போம், என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்ப்போம். பட் ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகாது. பட் இந்த ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ஹேர் ஸ்ட்ரைட்னர் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த கவரை ரெண்டாக மடித்து விட்டுட்டு அதுக்கு மேலே எப்பயும் ஸ்ட்ரைட் பண்ணுற மாதிரியே நீங்கள் லைட்டாக ஹீட் பண்ணிங்கனாலே போதும், ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் அவுட் ஆகும்.
சூப்பராகவே ஒட்டிக்கும்.
அண்ட் டிப் நம்பர் டூ, நம்ம வந்து எக்லாம் பீட் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட பீட்டர் இல்லைனாலோ இல்லை எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைனாலோ ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம கையால் பீட் பண்ணுறதுக்குமே ரொம்ப கஷ்டப்படுவோம். ஸோ இந்த ஐடியாவை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து ஆனியன் சாப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மிஷின்ஸ் வச்சுருப்போம். அதில் வந்து இந்த எக்கை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து எப்பயும் போல் சாப் பண்ணுறதுக்கு நம்ம அழுத்துவோம் இல்லையா, அதேமாதிரி நீங்கள் அழுத்தினாலே போதும், சூப்பராக வந்து நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் இந்த டிப் பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்
டிப் நம்பர் த்ரீ, நம்ம பெரிய பெரிய மீன்லாம் வாங்கும்போது அது ஆயறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the time நம்ம ஆஞ்சே எடுத்துகிட்டு வந்துடுவோம். சில டைம் வீட்டில் யாராவது வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஸ்பூன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பூனை வச்சு ஈஸியாக செதிலெல்லாம் க்ளீன் பண்ண முடியும். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஆப்போசிட் சைடில் ஸ்பூனை வச்சுட்டு நீங்கள் இழுத்தீங்கன்னா சூப்பராகவே க்ளீன் ஆகிடும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்
டிப் நம்பர் ஃபோர், இந்த டிப் நம்ம தெரிஞ்சிருக்கும், பட் நம்ம கோயிலெலாம் யூஸ் பண்ணியிருப்போம், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டோம். நம்ம ஸ்கூலுக்கெலாம் பசங்களை கிளப்பும் போது வேக வேகமாக நம்ம ரெண்டாக அரிஞ்சு ஜூஸ் புழியறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். பட் அது மேலே மட்டும் லைட்டாக அரிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜூஸை புழிஞ்சு பாருங்கள், சீக்கிரமாகவே எடுத்துடலாம் ஜூஸு.
டிப் நம்பர் ஃபைவ், குழந்தைங்களுக்கு காய்கறிலாம் வேக வச்சு கொடுக்கும்பொழுது நம்ம சாதம் வெந்துட்டு இருக்கும் போதே அதில் காய்கறிகள் அரிஞ்சு போட்டுட்டா ஈஸியாக வெந்து வந்துடும். ஸோ அதோட டேஸ்ட்டும் மாறாமல் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.